வணக்கம். உடல் உள்ளுறுப்புகள் வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரி சக்தி இழந்திருக்குது, ரொம்ப அசௌகரியமாக இருக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல வெளியே எப்படி வலி இருக்குமோ அது மாதிரி அந்த உள்ளுறுப்புகளுக்கு ஒரு வலி இருக்கும். அந்த வலி வெளியே தெரியாது. அந்த வலியவே நீக்கி நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியப்படுத்தி, நம்முடைய மண்ணீரலை பலப்படுத்தி, நம்முடைய சிறுநீரகம், பித்தப்பை, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல், இது போன்ற ராஜ உறுப்புகளை எல்லாத்தையும் பலமாக ஆக்கி மலக்கழிவுகளால் ஏற்படக்கூடிய அசௌகரியத்தால் குடல் பாதிப்பு இருந்ததுன்னா அந்த குடலை வந்து பலப்படுத்தி அந்த உள்ளுறுப்புகளிலிருந்து ஓய்வெடுக்க வைக்கக்கூடிய, அதுபோக நீரிழிவு நோயாளிகளுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் பூஷன் முத்திரைங்கிறது. அந்த முத்திரையை வந்து பார்த்திங்கன்னா இடது கையில் அபான முத்திரை பிடிக்கணும், வலது கையில் வியான முத்திரை பிடிக்கணும். சரிங்களா? ஸோ இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரல், அதுக்கப்புறம் உங்களுடைய நடுவிரல், மோதிர விரல். வலது கையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கட்டை விரல், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆள்காட்டி விரல், நடுவிரல். இந்த விரலை பிடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி முத்திரையை பிடிச்சிட்டு இப்படி மடி மேலே வச்சுட்டு அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா தொடர்ந்து 40 நாள் 90 நாள் செஞ்சீங்க.